அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து ரசிக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். மேலும் அல்லாஹுடைய நூறிலிருந்து பிரிந்து இவ்வுலகிற்கு வருகை தந்து நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி சென்ற எம் பெருமானார் நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சென்ற பகுதியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கும் போது அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திய அற்புதங்களை பற்றி பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் புகட்டி செவிலி தாய்க்கு அல்லாஹ் என்னென்ன அருட்கொடைகளையும் நியாமத்துகளையும் கொடுத்தாங்கிறத பார்ப்போம். அந்த காலத்துல அரபு நாட்டுல நகர்ப்புறத்துல வாழக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு வழக்கம் இருந்துச்சு. அந்த நகர்ப்புறத்துல வாழக்கூடிய மக்கள் கிட்ட ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதை கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு செவிலி தாய்கிட்ட ஒப்படைச்சு ஒரு குறிப்பிட்ட தவணை காலத்துல பால் புகட்டுவதற்காக ஒப்படைப்பாங்க. எதுக்காக இப்படி வந்து கிர நகரத்துல இருந்து அந்த குழந்தை கிராமத்துக்கு போய் வளருது அப்படின்னா, அந்த குழந்தை ஆரோக்கியமா வளர்றதுக்காகவும் அந்த குழந்தையோட நரம்புகள் நல்ல பலமானதா வலுவடைந்து வளர்றதுக்காகவும் அந்த நகரத்துல இருக்கக்கூடிய நோய்கள் அந்த குழந்தைக்கு எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்திலையும் அந்த குழந்தை தெளிவான அரபிக் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான நடைமுறை இருந்துச்சு. இந்த நடைமுறை தொடர்ந்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் தன்னுடைய பேரர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செவிலி தாயை தேடிட்டு இருந்தாங்க. அப்படி தேடி தேடும் போதுதான் சாது கிளையை சேர்ந்த ஹலிமா பின்த் அபு துவைப் அப்படின்ற அந்த பெண்மணி கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவணை காலத்துல பால் புகட்ட ஒப்படைக்கிறாங்க. ஹலிமா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் தான் யாருன்னா ஹாரிஸ் இப்னு அப்துல் உஜ்ஜா. ஏற்கனவே ஹலிமா அம்மையாருக்கும் ஹாரிஸுக்கும் மூன்று குழந்தைங்க இருக்காங்க. ஒன்று அப்துல்லா, இன்னொன்று அனீசா, மூன்றாவது ஷைமா. இந்த ஷைமா அப்படின்றவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி வளர்த்தாங்கன்னு சொல்லி குறிப்பிடப்படுறாங்க. இதே சாது கிளை கிட்ட தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சச்சாக்கள்ல ஒருவரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பால் புகட்டுவதற்காக ஒப்படைக்கப்பட்டாங்க அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. இந்த பால்குடி காலங்கள்ல ஹலிமா அம்மையாருக்கு ரசுல்லா மூலியமா என்னென்ன பரக்கத் அல்லாஹ் கொடுத்தாங்கிறது அவங்களே தன்னோட வாயால சொல்றாங்க சொல்றாங்க ஹலிமா அம்மையார், ஒரு நாள் நானும் என்னுடைய கணவரும் என்னுடைய குழந்தைகளோட இன்னும் சில சாது கிளையை சார்ந்த சில பெண்களோட நகர்ப்புறத்தை நோக்கி ஒரு பயணம் மேற்கொண்டோம். எதுக்காக? பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தைங்க இருந்துச்சுன்னா நாங்கள் வாங்கி வரத்துக்காக. அந்த மாதிரி நாங்கள் பயணத்தை மேற்கொள்ளும் போது எங்ககிட்ட ஒரே ஒரு பெண் கழுதையும் ஒரு வயதான மெலிந்த பெண் ஒட்டகமும் இருந்துச்சு. அதை தாண்டி வேற எதுவுமே எங்ககிட்ட இல்லை. அந்த காலங்கிறது எங்களுக்கு ரொம்ப வர வறுமையான காலம். அப்ப எங்ககிட்ட அந்த ஒட்டகத்துலேருந்து எங்களால் ஒரு சொட்டு பால் கூட கறக்க முடியாது. நாங்கள் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய உதவி வரும் அல்லாஹ்வை நம்பி மட்டும்தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நிலைமையில ஹலிமாமேர் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய குழந்தைங்க பசியால அழுதுகிட்டே இருக்கும், என்னுடைய மார்பகங்கள்லேருந்து என்னுடைய குழந்தைங்களை பசியை தீர்க்கிற அளவுக்கு கூட பால் சுரக்காது, அந்த குழந்தைங்க அழுகும், நான் ஒரு நாள் கூட அந்த குழந்தைங்க நிம்மதியாக உறங்குனதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அப்படியே அந்த பயணத்தை மேற்கொண்டு போறாங்க. பயணத்தை மேற்கொண்டு போகும்போது இவங்களோட அந்த ஒட்டகமும் சரி கழுதையும் சரி வறுமையால மெலிஞ்சிருக்கு. அதால வேகமா நடக்கவே முடியல, ரொம்ப மெதுவா நடக்குது. இந்த ஒட்டகமும் கழுதையும் மெதுவா நடக்கிறதுனால அவங்க கூட வந்த அந்த சில பெண்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா அவங்களுடைய வாகனம் வேகமா செல்லும், இவங்க கூட போகணும்னு அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு வழியா நாங்க மக்கா போய் சேர்ந்துட்டோம்னு சொல்லி ஹலிமாமே சொல்றாங்க. மக்காக்கு போனோடனே எல் அதாவது என்னிடமும் ஹலிமாமே சொல்றாங்க, என்கிட்டையும் என்னோட வந்த சாதிக்கிளை பெண்கள் கிட்டையும் ஃபர்ஸ்ட் காட்டப்பட்ட குழந்தைனா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஆனா ஒரே ஒரு காரணத்தை சொல்லி யாருமே அந்த குழந்தையை எடுக்கல. என்ன காரணம்? அந்த குழந்தை ஒரு அனாதை. அந்த காலத்துல தந்தை இல்லைனாலே அந்த குழந்தை அனாதைன்னு சொல்லுவாங்க. சரி, ஏன் ரசூலுல்லாவை அனாதைன்றனால எடுக்கலைன்னா, அந்த பால் குடிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல அந்த குழந்தைக்கு அவங்க ஊதியம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த செவிலி தாய்க்கு அந்த ஊதியத்தை அந்த குழந்தையோட தந்தை தான் கொடுப்பாங்க. அதனால யாருமே எடுத்துக்கொள்ளல. மற்ற பெண்களுக்கெல்லாம் வெவ்வேறு குழந்தைங்க கிடைச்சிச்சு. நான் எவ்வளவோ தேடி எனக்கு குழந்தைங்களே கிடைக்கல. அப்போ நான் எனக்கு குழந்தை இல்லாம நான் என்னோட வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. அதனால நான் என்னோட விருப்பத்தை என்னுடைய கணவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த அனாதை குழந்தையே நான் எடுத்துக்கலான்னு விரும்புறேன், உங்களோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லி ஹலிமாமேர் கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கு அவங்களுடைய கணவர் வந்து சொல்றாங்க, இந்த தாராளமா எடுத்துக்கோ, இந்த குழந்தைய கொண்டு அல்லாஹ் நம்மளோட வீட்டுல பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போயிட்டு அந்த குழந்தைய வாங்கி என்னுடைய மா மடியில தான் வச்சேன். என்னுடைய மார்பகங்கள்லேருந்து பால் சுரந்தது. அந்த பாலை என்னோட குழந்தையும் அந்த குழந்தை முஹம்மதும் வயிறு நிரம்ப குடிச்சாங்க. வயிறு நிரம்ப குடிச்சு அன்னைக்கு நைட் அவங்க நி நிம்மதியா தூங்குனாங்க. இதுக்கு முன்னாடி என்னுடைய குழந்தைங்க அந்த மாதிரி தூங்குனதே இல்லைன்னு ஹலிமா மேல சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத் பாருங்க, ரசூலுல்லாஹ்க்காக அல்லாஹ் என்ன பரக்கத் கொடுத்துருக்கான்.
உடனே என்னுடைய கணவர் என்னோட அந்த வயதான பெண் ஒட்டகத்திட்ட போறாங்க. அது எப்படி இருந்துச்சு? வறுமையில மெலிந்து ரொம்ப ஒல்லியா இருந்துச்சு. அதனுடைய மடுவுல ஒரு சொட்டு பால் கூட வராது. ஆனா ரசூலுல்லாஹ்க்காக அல்லாஹ் என்ன பரக்கத் செஞ்சிருக்கான், அதனுடைய மடுவுல பால் நிரம்பி கனத்த கொழுவான மடுவா மாறிடுச்சு. ஹலிமா மேர் சொல்றாங்க அப்படின்னு, கொழு கனத்த கொழுவான மடுவா மாறிடுச்சு. அதுல பால் கறந்து நானும் என்னுடைய கணவரும் குடிச்சோம். அன்னைக்கு இரவுங்கிறது எங்களுக்கு ரொம்ப அமைதியா போச்சு. இதுக்கு முன்னாடி எங்களோட இரவுகளை நாங்க இந்த மாதிரி கழிச்சதே இல்லைன்னு ஹலிமா மேர் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்க்காக அல்லாஹ் எப்படியெல்லாம் பரக்கத் செஞ்சிருக்கான் பாருங்க, சுபஹானல்லாஹ். இதை தான் அடுத்த நாள் காலையில என்னுடைய கணவர் என்கிட்ட சொன்னாங்க, ஹலிமாவே உண்மையாலுமே நீ பரக்கத் நிறைந்த குழந்தைய தான் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன், கண் நானும் அப்படிதான் நினைக்கிறேன், உண்மையாலுமே இது அல்லாஹ் கிட்ட இருந்து நமக்கு வந்த பரக்கத்துன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து அவங்க திருப்பவும் மக்கால இருந்து அவங்களுடைய கிராமத்துக்கு போகணும் இல்லையா, அந்த பயணத்தை மேற்கொள்றாங்க. ஹலிமா அம்மையார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து அந்த கழுதையில உட்கார்றாங்க. வரும்போது எவ்வளவு மெதுவா அந்த வறுமையில மெலிஞ்ச அந்த கழுதை எவ்வளவு மெதுவா வந்துச்சோ அதை விட விரைந்து வேகமா போக ஆரம்பிக்குது. அதை பார்த்த மற்ற சாதி கிளை பெண்கள் வந்தாங்கல்ல, அவங்க கேக்குறாங்க, அபுதுவை பின் மகளே, யாரு ஹலிமா அம்மையாரை தான் குறிப்பு குறிப்பிடுறாங்க. ஹலிமா அம்மையாரோட தந்தை பெயர் தானே அபுதுவை, அதான் சொல்றாங்க, அபுதுவை பின் மகளே உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் இவ்வளோ வேகமா போற, பொறுமையா எங்களோட வரலாம்லன்னு கேக்குறாங்க. இன்னும் அவங்க சந்தேகத்தோட கேக்குறாங்க, எப்படி நீ வரும்போது ஒரு வாகனத்தை எடுத்துட்டு வந்தியே, அந்த வாகனம் தான் இதுவா, இல்ல வேற ஏதாவது வாகனத்தை மாத்திட்டியான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹலிமா சொல்றாங்க, அல்லாஹின் மீது ஆணையா நான் வரும்போது பயணித்திருந்த அதே ஒட்ட அதே கழுதை தான் இது, நான் இதுல வேற எதையும் மாத்தலைன்னு சொல்லி ஹலிமா அம்மையார் வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்காக அந்த கழுதையை வேகமா போகிறதுக்கான இந்த சக்தியை கொடுத்துருக்கான். இப்படி அவங்க போறாங்க, தன்னோட வீட்டுக்கும் போய் சேர்ந்துடுறாங்க ஹலிமா அம்மையார். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஹலிமா அம்மையார் சொல்றாங்க, என்னோட கிராமம் மாதிரியான ஒரு வறட்சியான கிராமத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஆனா அந்த வறட்சியிலும் ம மேய்ச்சலுக்கு போன என்னுடைய ஆடுகள் திரும்ப என்னுடைய வீட்டுக்கு வரும்போது எப்படி வரும்? கனத்த கொழு நிறைந்த மடுவோட திரும்பி வரும். அதுல பால் கறந்து தான் நாங்க எல்லாரும் குடிச்சோம். ஆனா எங்களுடைய ஆடுகள் சரி எங்களை தவிர மற்ற மற்ற மக்கள் இருப்பாங்க இல்லையா அந்த கிராமத்துல, அவங்க ஒருவராலும் அவங்களோட ஆட்டுல இருந்து கூட ஒரு சொட்டு பாலை கறக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹலிமா அம்மையார் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஹலிமா அம்மையார் வீட்டுல அல்லாஹ் எப்படி பாருங்க, அவங்களுடைய அந்த ஆட்டுல மட்டும் பால் கறக்குறாங்க. ஆனா மத்த மத்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஆடுகள்ல ஒரு சொட்டு பால் கூட வரலையாம். அப்ப அல்லாஹ் ஹலிமா அம்மையார் ரசூலுல்லாஹ்க்காக ஹலிமா அம்மையாருக்கு எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருக்கான் பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத் அதுதான். இந்த மாதிரி ரெண்டு வருஷம் கழியுது. இந்த ரெண்டு வருஷத்துல ஹலிமா அம்மையார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட என் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமா எண்ணற்ற ரஹ்மத்தி பரக்கத்தி அல்லாஹ் கிட்ட வாங்கியிருக்காங்க. இப்ப ரெண்டு வருஷம் அவங்க கொடுத்த அந்த தவணை காலம் ரெண்டு வருஷம் பால் குடிச்சு வளர்க்கணும். ரெண்டு வருஷம் ஆச்சு. உடனே ஹலிமா அம்மையார் இப்ப இந்த தவணை காலம் முடியுது. இப்ப ரசூலுல்லாவை வந்து அவங்களுடைய தாய் ஆமினா அம்மையார் கிட்ட ஒப்படைக்கணும். ஆனா ஹலிமா அம்மையாருக்கு மனசே வரல. இந்த குழந்தை நம்ம இன்னும் கொஞ்ச காலம் நம்ம கூட வச்சுக்கலாமே, ஆனாலும் அவங்க கொடுத்த தவணை காலம் முடிய போகுது இல்லையா. அவங்க ஆமினா அம்மையார்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போயிட்டு ஹலிமா அம்மையார் கேட்குறாங்க, நீங்க இந்த குழந்தை இன்னும் கொஞ்ச காலம் நான் என் கூட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமினா அம்மையார் முதல்ல ஒத்துக்கலை. ஆனா அதுக்கப்புறம் வற்புறுத்தி கேட்குறாங்க ஹலிமா அம்மையார், இந்த குழந்தை இன்னும் இந்த நகரத்துல இருந்தா ஏதாவது நோய் பற்றிடும், நான் இன்னும் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஹலிமா அம்மையார் கேட்குறாங்க. ரொம்ப தொடர்ந்து வற்புறுத்தி கேட்கறதுனால ஆமினா அம்மையார் ஒத்துக்கிறாங்க. ஹலிமா அம்மையாருக்கு ஒரே சந்தோஷம். திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு சாதி கிளைக்கிட்டே வந்துடுறாங்க. வந்து கொஞ்ச காலம் இருக்காங்க. அந்த மூன்றாவது வயசுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலிமா அம்மையாரை பார்த்து அம்மா அப்படின்னு அழைக்கிறாங்க. ரசூலுல்லாவோட மூணாவது வயசுல தான் ஹலிமா அம்மையார் அம்மான்னு அழைக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச காலம் போகுது. இப்பதான் அந்த நெஞ்சு துரத்தல் பகுதி நடக்குது. நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நான்காவது வயசுல தான் இந்த நெஞ்சு துரத்தல் பகுதி நடந்துச்சுன்னு. ஆனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறுவர்களோட விளையாடிட்டு இருந்த அந்த காலகட்டத்திலே வானவர்களுடைய தலைவர் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து வராங்க. வந்து ரசூலுல்லாவை தனியா கூட்டிட்டு போறாங்க. தனியா கூட்டிட்டு போயிட்டு ரசூலுல்லாவை மயக்கமடைய செஞ்சிடறாங்க. மயக்கமடைய செஞ்சுட்டு அவங்களோட நெஞ்சை நெஞ்சை இரண்டா பிளந்து அவங்களுடைய புனிதமிக்க அந்த இதயத்தை எடுக்கிறாங்க. எடுத்து அதுல ஒரே ஒரு சதை துண்டை மட்டும் நீக்கி தூக்கி எறிஞ்சிடறாங்க. அந்த சதை துண்டை பார்த்து ரசூலா கிட்ட சொல்றாங்க, இது உன்னிடத்துல இருந்து ஷைத்தானுடைய பங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுறாங்க. திருப்ப அந்த அந்த த புனிதமிக்க அந்த இதயத்தை தங்க தட்டுல வச்சு புனிதமிக்க ஜம்ஜம் நீரால, இந்த ஜம்ஜம் நீர் உடல் ஷிஃபாவான நீர், அந்த உடல் ஷிஃபா அந்த நீரை வச்சு ரசூலாவோட இதயத்தை கழுவி சுத்தம் செஞ்சு பரிசுத்தப்படுத்துறாங்க. அது சுத்தமான இதயம் தான், அது இன்னும் பரிசுத்தப்படுத்துறாங்க. பரிசுத்தப்படுத்தி திரும்ப ரசூலாவோட இதயத்தை பழையபடி வச்சு ஒன்னா சேர்த்து தச்சிடுறாங்க, ஒன்று சேர்த்துறாங்க.
எதுக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுடைய இதயத்திலிருந்து ஒரு சதை துண்டை மட்டும் எடுத்தாங்க? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம அனைவருடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க, முதல் மனிதர். அவங்கள அல்லாஹ் தஆலா படைச்சவனே அந்த ஒரு சதை துண்டை எடுத்து தான் மரத்துக்கடியில புதைச்சி வைப்பான். அல்லாஹ் ஒரு பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான்ல சொர்க்கத்துல, அது என்ன பழனா, இதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இருந்து அந்த ஷைத்தானுடைய பங்கை அல்லாஹ் எடுத்து மண்ணில் புதைச்சி வைப்பான். அந்த மண்ணுல இருந்து அந்த சதை துண்டுல இருந்து வளர்ந்ததுதான் அந்த மரம். அதை தான் சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளையிடுவான். ஆனா ஷைத்தான் நம்மளை சும்மா விடுவானா? நிறைய ஊசலாட்டங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட பிறகு அவங்க வந்து இந்த உலகத்துக்கு வர வந்துருவாங்க. அது போலதான் அப்ப நம்ம எல்லாமே ஆதமுடைய மக்கள் தானே. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருக்கக்கூடிய அந்த விஷயம் நமக்கும் இருக்கும். இதுதான் அந்த நஃப்ஸு, நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம். நம்மளோட அந்த நஃப்ஸு இருக்கனால தான் நமக்கு இந்த விஷயத்த பார்த்தா இது எனக்கு வேணும்னு ஆசைப்படுறோம், இதை பார்த்தா இது எனக்கு வேணும்னு ஆசைப்படுறோம். ஒரு இந்த நஃப்ஸை மட்டும் நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. எதை பார்த்தாலும் எனக்கு வேணும், நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் நமக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதை தான் அல்லாஹ் தஆலா தன்னோட ஹபீப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது இருக்கக்கூடாது அப்படின்னு விரும்பி வானவருடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வர வச்சு அவங்க அந்த சதை துண்டை நீக்கி ஜம்ஜம் நீரால அந்த இதயத்தை பரிசுத்தப்படுத்துறாங்க. இதை பார்த்து அந்த சிறுவர்கள் இருக்காங்கல்ல, விளையாடிட்டு இருந்த மிச்ச மிச்ச சிறுவர்கள் வேகமா ஹலிமா அம்மையர்கிட்ட ஓடி போய் சொல்றாங்க, முஹம்மத் கொலை செய்யப்பட்டு விட்டார். ஹலிமா அம்மையருக்கு பதட்டம் தாங்கல, வேக வேகமா ரசூல்லா கிட்ட வராங்க. பார்த்தா ரசூலுல்லா நார்மலா எப்பயும் போல அந்த நிறங்கள் மாறி தோற்றம் அளிக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து குறிப்பிடுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சில அந்த நெஞ்சு துரத்தல் பகுதி நடந்ததுக்கான அடையாளத்தை நான் பார்த்தேன்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து குறிப்பிடுறாங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஹலிமா அம்மையாருக்கு பயம் வந்துருது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அவங்கள கூட்டிட்டு போய் தன்னுடைய தாய்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. யார்? ஆமினா அம்மையார்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்து ஆறு வயசு வரைக்கும் ஹலிமா அம்மையார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தாய் ஆமினா அம்மையார்கிட்ட தான் வளர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆறாவது வயதுல ஆமினா அம்மையாருக்கு ஒரு எண்ணம் தோணுது. தன்னுடைய கணவர், அது ரசூலுல்லாவுடைய தந்தை அப்துல்லா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கபரை ஜியாரத் செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதுக்காக ஆமினா அம்மையார் வந்து யார் கூட போறாங்கன்னா, தன்னுடைய குழந்தை முஹம்மத், தன்னுடைய அடிமை உம்மு ஐமன், தனக்கு இப்ப பாதுகாவலராக இருக்கக்கூடிய அப்துல் முத்தலிஃப், இவங்களோட ஆமினா அம்மையார் மதீனாக்கு போறாங்க. அங்க போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தையோட கபரை ஜியாரத் செய்றாங்க. ஜியாரத் செஞ்சு முடிச்சுட்டு ஆமினா அம்மையாருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க தன்னுடைய தா மதீனால தன்னோட தாய் வீட்டுல தங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படியே அங்க தங்கிடுறாங்க. அப்துல் முத்தலிஃப் மக்காக்கு வந்துடுறாங்க.
அங்க தங்கி தங்கிடுறாங்க. இப்படியே அந்த தங்கி ஒரு மாசம் மதீனாலே இருக்கிறாங்க. யார் யார் இருக்கா? ஆமினா அம்மையார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆமினா அம்மையாருடைய அந்த அடிமை உம்மு ஐமன் வந்து இருக்காங்க. அந்த ஒரு மாசம் கழிச்சுட்டு ஆமினா அம்மையார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொன்னு இந்த உம்மு ஐமன் மூணு பேரும் மக் மக்காக்கு வரலான்னு முடிவு செய்கிறாங்க. அப்படி மக்காக்கு வரும்போது வர வழியிலேயே ஆமினா அம்மையாருக்கு நோய் ஏற்படுது. அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு என்ன அவங்கள எங்க கொண்டு போய் முடியுதுன்னா அவங்களோட வஃபாத்துல கொண்டு போய் முடிச்சிருது. மக்காக்கும் மதீனாக்கும் நடுவுல அபுவா அப்படின்ற அந்த இடத்துல ஆமினா அம்மையார் வஃபாத் ஆகுறாங்க. பிறக்கறதுக்கு முன்னாடி தந்தை இழந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தன்னுடைய ஆறு வயசுல சின்ன, அதாவது ஒண்ணுமே அறியாத பச்சிளம் வயசுலேயே தன்னுடைய தாயையும் இழந்துடுறாங்க. நாளை மறுமை நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷஃபாஅத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.